தமிழ் திரையுலகில் லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்டு டாப் நடிகராக வலம் வந்துட்டு தான் தளபதி விஜய். சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் முழு நேர மக்கள் பணியில் ஈடுபட போவதாக அறிவிப்பு பெற்றிருந்தார். மேலும் தற்போது கோட் படத்தில் நடித்து வரும் விஜய் அதன் பின் தான் நடிக்க உள்ள தளபதி 69 படம் தான் சினிமாவில் தனது கடைசி படம் சொல்லி ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது இணையத்தில் நடிகர் விஜய் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் எடுத்த மதிப்பெண் வைரலாயிட்டிருக்கு. நடிகர் விஜய்க்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை பள்ளி பருவத்திலிருந்தே இருந்ததாம். ஆனால் விஜயோட தந்தையும் இயக்குனருமான எஸ் சந்திரசேகர் படிப்பை முடிவிட்டு விட்டு தான் இதெல்லாம் யோசிக்கணும்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டாராம். இதனால் தனது படிப்பில் கவனம் செலுத்திய விஜய் 10ஆம் வகுப்பு பொது தேர்வில் பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கணும்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அப்படி கஷ்டப்பட்டு அவர் எடுத்த மார்க் பார்த்தீங்கன்னா 711ஆம். தமிழில் 155, கணக்கில் 95, ஆங்கிலத்தில் 133, அறிவியல் 206, சமூக அறிவியலில் 122. என்னடா இது எல்லாத்தையும் 100க்கு மேலே இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது எல்லாமே 200க்கு வச்ச மார்க். 1100க்கு வந்து பார்த்தீங்கன்னா 711 மார்க் எடுத்திருக்காரு தளபதி விஜய். இதை பார்த்த எஸ் வி சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தளபதி விஜய்க்கு சுத்து போட்டாலும் படிப்பு வராதுன்னு சொல்லி அவரே முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் கிடைக்கிறதுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனால் இவர் கிறிஸ்டியன் ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் இவருக்கு வந்து சீட்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து விஸ்காம் ஜாயின் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டு படித்தாருன்னு சொன்னார், காலேஜுக்கு போனாருன்னு சொல்லலாம். ஏன்னா இவரோட முழு எண்ணமும் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் மட்டும்தான் இருந்ததுனால அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய தலைவர் ஃபேனாகவும் வந்திருக்காரு. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த நிறைய பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜோட ஆனுவல் டேல வந்து ரொம்ப பாடி டான்ஸ் ஆடுவாராம். அந்த அளவுக்கு வந்து தளபதி விஜய்க்கு வந்து சூப்பர் ஸ்டார்னா ரொம்ப பிடிக்கணும். அந்த டைமில் இவருக்கு நண்பராக இருந்தவர் தான் சஞ்சீவ். அவர் தான் வந்து செம்ம டான்ஸராக அவரே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு. அவர் வந்து தளபதி விஜய்க்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய டான்ஸராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் சாதிக்கணுன்றதுக்கு மிக துறையாக வந்து அவருக்கு அடித்தளம் போட்டதே வந்து அவரோட டான்ஸ் தான். அது அவர் படிப்படியாக கற்றுக்கிட்டு வேற லெவலில் ரீச்சும் ஆனார். அவர் முதற் படமான நாளை தீர்ப்பு படத்தில் அவர் நிறைய கஷ்டப்பட்டிருந்தாலுமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. அவரோட அப்பா வந்து இயக்குனர்ன்ற ஒரே காரணத்துக்காக நாளைய தீர்ப்பு அப்படின்ற படத்தில் ஹீரோவை வந்து தளபதி விஜய் வந்து அறிமுகப்படுத்துனது எஸ் ஏ சந்திரசேகர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராகவும் வந்திருக்காரு. அந்த படம் பெருசாக ஹிட் ஆகலனா கூட தளபதி விஜய்க்கு வந்து ஒரு மாஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் சொல்லலாம். அடுத்தடுத்து நிறைய படங்கள் அவர் ஹிட் ஆகாத காரணத்தினால தான் அறிமுகப்படுத்திய கேப்டன் விஜயகாந்த் அந்த டைமில் பீக்கில் இருந்ததுனால தளபதி விஜய் கூட வந்து படம் நடிக்க வச்சார். என்னதான் வந்து தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடி கட்டி பிறந்தாலுமே அந்த டைமில் வந்து அவருக்கு மிக உதவியாக இருந்தது வந்து கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லலாம். அதனால் படிப்பு துறையில் வந்து பெருசாக சாதிக்க முடியலனாலும் கூட காலேஜில் அவர் அரியர் வச்சா கூட தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சினிமா துறையில் சாதிச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து இவ்வளோ மார்க் எடுத்தாலுமே 12th நல்லா படித்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதாவது 1200க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 900 மார்க் எடுத்தனால தான் அவருக்கு வந்து லாயலா சீட்டு வந்து கிடைச்சதுன்னு சொல்லி சொல்லலாம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகனாக இப்போ இருக்க தளபதி விஜய் முயற்சி பண்ணால் எதுவும் நடக்கும்னு சொல்லி 10th புரிஞ்சுக்கிறதுனால தான் 12th நல்ல மார்க் எடுத்து காலேஜில் வந்து வேற லெவலில் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்து இப்போ வந்து தமிழ் சினிமாவை கலக்கிட்டு இருக்காரு. தளபதி விஜய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.